Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Onion carrot uttapam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு carrot வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். உங்களுக்கு carrot பிடிக்கும் அப்படின்னா carrot போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய carrot டை துருவி வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதில் நல்லா சேர்த்துக்கிட்டேன். இது வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுனால பச்சை மிளகா கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா பச்சை மிளகா வாய்க்கு வரும். ஸோ நான் பச்சை மிளகாயை ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் அதுக்கு பதிலாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுப்பீங்கன்னா சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டேன். கூடவே வந்து சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி இருக்கும், நல்லா உதிரியாக இருக்க மாதிரி இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ Dosa மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தோசைக்கு எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி மாவு வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து Dosa கல் வந்து காஞ்சதும் இப்போ பாருங்கள், குட்டியாக uttapam மாதிரி ஊற்றிட்டு அது மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற carrot ஆனியன் அந்த மிக்சிங் எடுத்து மேலே நல்லா தூவி விட்டுக்கோங்க. மீடியமாக வச்சுக்கோங்க அடுப்பை, ரொம்ப பெ ஃப்ளேம் வந்து அதிகமாக வைக்க வேணாம், மீடியமாக வச்சுக்கோங்க. ஆனியன் carrot லாம் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி uttapam பண்ணி கொடுத்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நெ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் மொத்தமாக ஊற்றுங்க, அப்போ தான் வந்து அந்த carrot ஆனியன் எல்லாம் அதில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், செவந்திருந்தது, நல்லா திருப்பி போட்டுட்டேன். பாருங்கள், மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. இந்த மாதிரி ரெண்டும் திருப்பி போட்டு ஒரு டூ செகண்ட் கழித்து திருப்பிக்கலாம். அவ்வளோதாங்க, carrot ஆனியன் uttapam ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூலில் லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி வந்து uttapam ரெடி பண்ணி கொடுங்க. குழந்தைங்க வந்து சூப்பராக சாப்பிட்டு வருவாங்க, ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இப்போ பாருங்கள், குட்டி ஆனியன் carrot uttapam ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா தான் பிடிக்கும். ஸோ நான் எங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த மாதிரி பண்ணுவேன். இது கூட வந்து கார சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோலாம் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.